இந்த தங்கமயில்னால தொடர்ச்சியா பிரச்சனைக்கு மேல பிரச்சனையா போய்கிட்டு இருந்த பாண்டியன் வீட்டுல இப்ப அடுத்தடுத்து நல்ல விஷயமா நடக்க ஆரம்பிக்குது. எனக்கு ஒண்ணுனா என் குடும்பத்துக்கு ஒரு பிரச்சனை எங்க அண்ணங்க வருவேங்கிறத நிரூபிச்சு காமிச்சிட்டாங்க. அதுக்கு மேல பேராசைப்பட்டது நான் பண்ண பெரிய தப்பு. உங்களோட பேச்சை கேட்டுட்டு எங்க அண்ணங்களை வீட்டுக்கு விருந்துக்கெல்லாம் கூப்பிட்டு வந்திருக்க கூடாது. என்னதான் முத்துவேல் அண்ணனுக்கு மனசு மாறி இருந்தாலும் இனிமே சக்திவேல் அண்ணனுக்கு என் மேல இருந்த கோவம்லாம் எதுவுமே குறையவே இல்லை. அந்த கோவத்துல தான் வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் அவங்க பிடிவாதத்துக்கு சாப்பாடு சாப்பிட மாட்டேன்னு சொல்லி சண்டை கட்டிட்டு கிளம்பி போயிட்டாங்க. நீயும் மீனாவும் சொன்ன ஒரே காரணத்துக்காக தான் போய் நான் எங்க அண்ணங்களை விருந்துக்கு கூப்பிட்டேன். இல்லைன்னா கூப்பிட்டு வந்திருக்க மாட்டேன், பேசாம நான் அப்பயே விட்டு இருந்திருப்பேன். இப்போ ஒன்னும் பிரச்சனை கிடையாது. எனக்கு என் குடும்பத்துக்கு ஒரு பிரச்சனை எங்க அண்ணங்க ரெண்டு பேரும் வந்துரும் அப்படிங்கறத நிரூபிச்சு காமிச்சிட்டாங்க. எனக்கு அதுவே போதும் தான், என் வாழ்க்கையில அதோட பெரிய சந்தோஷம் எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கோமதி வந்து அவங்க அண்ணன் குடும்பத்தை பத்தி பெருமையா ராஜி கிட்ட பேசிட்டு இருக்காங்க. என் வீட்டுல நாளுக்கு நாள் செந்தில் மீனா கடையில பிரச்சனை ரொம்பவே அதிகமாகிட்டு இருக்கு. குவார்டர்ஸ்க்கு வந்ததுக்கு அப்புறமா மீனா கூட பயங்கரமா சண்டை போட்ட செந்தில் வந்துட்டு இனிமேல் நீ எப்பயும் என் கூட பேசவே கூடாது, அம்மா எப்படி உண்மையா மறைச்சிருக்காங்களோ அதுக்காக அப்பா வந்து எப்படி அம்மா கூட பேசவே மாட்டேன்னு சொல்லி முடிவு எடுத்திருக்காரோ அதே மாதிரி முடிவை தான் இப்ப நானுமே எடுத்திருக்கிறேன். கதிராஜி கல்யாண விஷயத்துல உனக்கு நிறைய உண்மைகள் தெரிஞ்சிருந்து நீ என்கிட்ட மூடி மறைச்சிருக்கிற. உனக்கான இந்த உண்மையெல்லாம் என்கிட்ட சொல்லணும்னு சொல்லி எப்பயுமே தோணதே இல்ல. இல்ல இப்படி என்கிட்ட உண்மையை மறைக்கிற ஆளுகிட்ட நான் ஏன் பேசணும்? எங்க அப்பா எடுத்த அதே முடிவை தான் நானும் எடுக்கிறேன். இனிமேல் என் கூட நீ எப்பயுமே பேசாத, இனிமேல் நீ யாரோ நான் யாரோ அப்படிங்கிற மாதிரி செந்தில் வந்து மீனா கிட்ட சொல்லிடுறாரு. என்னதான் செந்தில் வந்து தைரியமா இப்படி எல்லாம் டயலாக் பேசியிருந்தாலும் மீனா அதெல்லாம் தனக்கு சாதகமா பயன்படுத்திக்க ஆரம்பிக்கிறாங்க. காலையில எந்திரிச்சதுமே அவங்களுக்கு தேவையானதை எடுத்துட்டு அவங்க பாட்டு ஒரு கிளம்பிக்கிட்டு இருக்காங்க. அப்ப ரொம்பவே கோவத்தோட லேட்டா எந்திரிக்கிற செந்தில் வந்துட்டு இவ்வளவு நேரம் ஆயிருச்சு என்னை எழுப்பி விட மாட்டியா, சாப்பாடெல்லாம் எடுத்து வைக்க மாட்டியா அப்படின்னு சொல்லி செந்தில் வந்து மீனா கூட சண்டை போட்டுட்டு இருக்காரு. நீங்க தான் உங்களுக்கு எனக்கு பேச்சுவார்த்தை இல்லைன்னு சொல்லி சொல்லிட்டீங்கல்ல, இதுக்கப்புறம் உங்களுக்கு நான் ஏன் உதவி பண்ணணும், என் கூட பேசவே மாட்டேன்னு சொல்லி முடிவெடுத்த ஆளுக்கு நான் எப்படி சமையல் பண்ணி வைக்க முடியும், நான் எப்படி தேவையானதெல்லாம் பண்ணி கொடுக்க முடியும், என்னால எதுவுமே பண்ண முடியாது, உங்களுக்கு வேணுங்கிறத நீங்க பண்ணிக்கிங்க, இனிமேல் என்கிட்ட நீங்க பேசவே தேவையில்ல அப்படின்னு சொல்லிட்டு மீனா செந்தில சுத்தமா கண்டுக்காம அவங்க பாட்டு கிளம்பி வேலைக்கு போயிடுறாங்க. இங்க தங்கமயில் வீட்டுல சுடர் வந்து போனை நோண்டிட்டு இருக்கிறப்ப கோமதி வச்சிருந்த வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ் எல்லாம் செக் பண்ணி பாக்குறாங்க. இந்த முத்துவேல் சக்திவேல் குடும்பத்தோட வந்து கோமதியோட வீட்டுக்கு வந்திருக்காங்க அப்படிங்கிற விஷயம் சுடருக்கு தெரிஞ்சிட்டது. உடனே பாக்கியத்தை கூப்பிட்டு போனை காமிக்கிற சுடர் வந்துட்டு நான் கூட ஏதோ ஒரு பிரச்சனைக்காக தான் அவங்க அன்னைக்கு வந்து இந்த குடும்பத்தோட சேர்ந்திருப்பாங்கன்னு நினைச்சேமா, ஆனா உண்மையிலே அவங்க பகை எல்லாத்தையுமே மறந்துட்டு ஒண்ணு சேர்ந்துட்டாங்க போல. இந்த முத்துவேல் வீட்டாளர்களை கூப்பிட்டு பாண்டியன் வீட்டாளர்கள் விருந்தெல்லாம் வச்சிருக்காங்க பாருமா அப்படி சொல்லிட்டு சுடர் வந்து போனை தூக்கி பாக்கியத்தை கொடுத்துறாங்க. கரெக்டா பாக்கியம் பார்த்துட்டு இருக்கிறப்ப தங்கமேலுமே உள்ள வராங்க. நம்ம சரவணன் மாமா குடும்பத்தை பத்தி தான் அம்மாவும் சுடர் ஏதோ பேசிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது தங்கமேலுக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கு. ஏன் தங்கமயில் அங்கேயே ரெண்டு வேடிக்கை பார்த்துட்டு இருக்கிற உள்ளவா, அந்த குடும்பத்தை பிரிஞ்சிட்டு வந்ததுல இருந்து சோகமா இருக்கிற, ஆனா அந்த வீட்டால யாருமே அப்படி சோகமா இருக்கிற மாதிரி தெரியல, எல்லாருமே சந்தோஷமா தான் இருக்கிறாங்க. அந்த போனை பாரு, இத்தனை வருஷமா பகையோட இருந்த அந்த முத்துவேல் குடும்பமே நீ வீட்டு போனதுக்கு அப்புறமா அதை கொண்டாடுற மாதிரி எல்லாரும் ஒன்னா சேர்ந்து விருந்து வச்சு சாப்பிட்டு இருக்காங்க. நீ அந்த வீட்டுல இல்லாம போனதை நினைச்சு அந்த வீட்டுல இருக்க யாருக்குமே கவலை இல்ல தங்கமயிலு. அவங்க முன்ன இருந்ததை விட இப்பதான் ரொம்பவே சந்தோஷமா இருக்காங்க. எனக்கு என்னமோ அவங்க நீ எப்பதான் வீட்டை விட்டு வெளியே போவேன்னு சொல்லி காத்துக்கிட்டு இருந்திருப்பாங்க போலன்னு தான் தோணுது. அதனாலதான் வெளியே போனதுக்கு அப்புறம் அவங்க பகையெல்லாம் மறந்துட்டு ஒன்னா சேர்ந்து இப்படி விருந்து வச்சு கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. நீ தான் தங்கமயில் அந்த குடும்பத்து மேல அவ்வளவு பாசம் வச்சிருக்கிற, அந்த வீட்டுல இருக்க யாருக்குமே மேல துளி அளவு கூட பாசம் இல்ல, அதனாலதான் உன்னை மறந்துட்டு அவங்க இவ்வளவு சந்தோஷமா இருக்காங்க அப்படி சொல்லிட்டு பாக்கி வந்து தங்க மேல குத்தி காமிக்கிற மாதிரி பேச ஆரம்பிக்கிறாங்க. இதுக்கப்புறம் நான் என்னதான் பண்ண முடியும், எப்படி நான் அந்த குடும்பத்தோட சேர முடியும், உண்மையில அந்த வீட்டாளர்களுக்கு என் மேல பாசம் இல்லையா, என்னை அடியோட மறந்துட்டாங்களா அப்படின்னு சொல்லி தங்கமயில் வந்து பாக்கியத்தை பார்த்து கேள்வி கேட்கறாங்க. இந்த கேள்விக்கெல்லாம் என்கிட்ட எந்த ஒரு பதிலுமே இல்லை தங்கமயிலு. இது எல்லாமே நீயான்னு தேடிக்கிட்டதுதான். உங்க அம்மா அப்பாவுக்கு பிரச்சனை வரும் தெரிஞ்சதுக்கு அப்புறமும் உன்னை யார் கடைசி நேரத்துல வந்து நகைப்பத்திர உண்மையெல்லாம் சொல்ல சொன்னது, அந்த நகைப்பத்திர உண்மையை மட்டும் நீ சொல்லாம இருந்திருந்தேன்னா கடைசி வரைக்கும் நான் என் பொண்ணுக்கு தங்க நகை தான் போட்டதுன்னு சொல்லி ஸ்டேஷன்ல நான் சாதிச்சிருந்திருப்பேன். நீயுமே கடைசி நேரத்துல உண்மையை சொல்லாம இருந்திருந்தேன்னா ஒண்ணு நம்ம கேஸை வாபஸ் வாங்கணும்னா மறுபடியும் சரவணன் தங்கமயில் ரெண்டு பேரும் சேர்த்து வைங்கன்னு சொல்லி கேட்டு வந்திருக்கலாம். அப்படி இவங்க ரெண்டு பேத்தையும் சேர்த்து வைக்க மாட்டாங்கன்னு தெரிஞ்சிருச்சுன்னா நமக்கு எண்பது பவுன் தங்க நகையாவது கிடைச்சிருந்திருக்கும். அதை வச்சு நான் உனக்கு வேற இடத்துல கல்யாணம் பண்ணி கொடுத்திருந்திருப்பேன். அது எல்லாத்தையுமே நீ ஏன் தான் கெடுத்துக்கிட்ட? உன்னை யார் கடைசி நேரத்துல வந்து உண்மையை சொல்ல சொன்னது? அந்த குடும்பத்து மேல இருக்கிற பாசத்துல தானே வந்து நீ உண்மையெல்லாம் சொன்ன. ஆனா இப்ப அந்த குடும்பத்துக்கு உன் மேல கொஞ்சம் கூட அக்கறையே கிடையாது. இந்த குடும்பத்துக்காக நீ இவ்வளவு பாடுபட்ட அப்பா அம்மா மேலே தப்பு சொல்லலாம் நினைச்ச. இதுக்கப்புறம் என்னால எந்த ஒரு உதவியுமே பண்ண முடியாது தங்கமயிலு. அவங்க இப்படியே சந்தோஷமா இருக்கிறத நீ வேடிக்கை பார்த்துட்டு இருக்க வேண்டியதான் அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியம் வந்து தங்கமயில் மனசை ரொம்பவே கஷ்டப்படுத்துற மாதிரி பேச ஆரம்பிக்கிறாங்க. இதனால மனசு உடைஞ்சு போன தங்கமயில் வந்துட்டு அவங்க அம்மா கிட்டயும் வீட்டுல இருக்க யாருக்கிட்டுமே எதுவுமே சொல்லாம டைரக்டா கிளம்பி மீனா பக்கறக்க ஆபீஸ்க்கு வந்துடுறாங்க. ஆல்ரெடி செந்தில் கூட சண்டை போட்டுட்டு டென்ஷனோட வர மீனா வந்துட்டு தங்கமயில் ஆபீஸ்க்கு வெளியே பார்த்ததுமே ஷாக் ஆயிடுறாங்க. நீங்க எதுக்கு இங்க வந்து நின்னுட்டு இருக்கீங்க, உங்களுக்கு இங்க என்ன வேலை அப்படி சொல்லி மீனாமே தங்கமயில பார்த்து கேக்குறாங்க. நம்ம வீட்டுல இருக்க எல்லாருமே என்னோட நம்பர் பிளாக் பண்ணிட்டாங்க மீனா, நீ ஒரு ஆள் மட்டும் தான் நம்பர் பிளாக் பண்ணாம வச்சிருக்க. உன்னை விட்டா எனக்கு இந்த வீட்டுல பேசுறதுக்கு வேற யாருமே கிடையாது, அதனால தான் உன்கிட்ட பேச வந்தேன். நான் உன்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும் அப்படி சொல்லி தங்கமயில் வந்து மீனா கிட்ட கேக்குறாங்க. உங்ககிட்ட பேசுறதுக்குலாம் எனக்கு டைம் இல்லக்கா, எனக்கு ஆல்ரெடி லேட் ஆயிருச்சு, நானே நிறைய டென்ஷனோட ஆபீஸ் போயிட்டு இருக்கிறேன், இதுக்கப்புறம் பேசுறதுக்கு எதுவுமே இல்லக்கா அப்படின்னு சொல்லிட்டு மீனா உள்ள கிளம்ப போறாங்க. வீட்டுல இருக்க மத்தவங்க தான் அப்படி பேசுறாங்கன்னா நீ ஏன் மீனா அப்படி என்ன கஷ்டப்படுத்துற மாதிரி பேசுற? நான் பண்ணது ஏதோ சின்ன தப்பு தான் இல்லைன்னா சொல்லல, அந்த தப்பெல்லாம் உணர்ந்து தான் இங்க வந்து நிக்கிறேன் அப்படின்னு சொல்லி தங்கமயில் பேச ஆரம்பிக்கிறாங்க. நீங்க பண்ணது சின்ன தப்பு இல்லக்கா, ஒரு தப்புக்கு மூணு தப்புக்கு மேல நீங்க பண்ணிட்டீங்க, ஒட்டுமொத்த குடும்பத்தையுமே ஒரு நாள் ஃபுல்லா ஜெயிலையுமே வச்சிருக்கீங்க. இதெல்லாம் மறந்துட்டு அவங்க உங்களை எப்படி ஏத்துக்குவாங்கன்னு சொல்லி நீங்க நினைச்சிட்டு இருக்கீங்க. நீங்க பண்ணது ரொம்பவே பெரிய தப்பு. இப்ப நான் உங்ககிட்ட நின்று பேசி இருக்கிறது தெரிஞ்சா கூட பெரிய பிரச்சனையா மாறும். அப்புறம் உங்களை வீட்டை விட்டு வெளியே வரட்ட மாதிரி என்னைய வீட்டுல இருக்க எல்லாரும் சேர்ந்து வெளியே வரட்டிடுவாங்க. ஆல்ரெடி என் வீட்டுக்காரர் உங்க கூட பேசினதுக்கு ரொம்ப கோவத்தோட இருக்காரு. இப்ப மறுபடியும் நான் உங்க கூட பேசினது தெரிஞ்சுன்னா இன்னுமே எங்களுக்குள்ள சண்டை ரொம்ப பெருசாயிரும், என்கிட்ட தயவு செய்து நீங்க பேசாதீங்க, கிளம்பி போங்க அப்படின்னு சொல்லிட்டு மீனா வந்து அவங்களோட வேலையை பாக்கறக்கா மறுபடியும் ஆபீஸ்க்குள்ள போக பாக்குறாங்க. மறுபடியும் மீனாவை போக விடாம தடுக்கிற தங்கமயில் வந்துட்டு என்னை எல்லாருமே மறந்துட்டு சந்தோஷமா தானே இருக்கீங்க மீனா, என் மேல அந்த வீட்டுல இருக்க யாருக்குமே துளி அளவு கூட பாசம் இல்லையா? உனக்கு அத்தைக்கு இடையில சண்டை வந்தப்ப நான் தானே உங்க எல்லாருமே சேர்த்து வச்சேன், அது எல்லாத்தையுமே மறந்துட்டியா? இப்ப எனக்கு ஒரு பிரச்சனை ஏன் யாருமே ஹெல்ப் பண்ண மாட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு தங்கமயில் வந்து அழுதுகிட்டே ரொம்ப எமோஷனலா மீனா கிட்ட பேச ஆரம்பிக்கிறாங்க. நீங்க எனக்கு உதவி பண்ணிருக்கீங்க, நான் அதெல்லாம் என்ன மறக்கவே இல்லை, அதுக்காக நீங்க பண்ண தப்பெல்லாம் நான் நியாயப்படுத்தி வீட்டுல பேச முடியாது, உங்களுக்காக சப்போர்ட் பண்ணி நான் என்னோட வாழ்க்கையை இழக்க முடியாது, தயவுசெய்து இங்க ரெண்டு நேரத்தை வீண் பண்ணாதீங்க, கிளம்பி போங்க அப்படின்னு சொல்லிட்டு மீனா பேசி இருக்கிறப்ப அவங்க பாட்டு கிளம்பி உள்ள போறாங்க. எவ்வளவு நேரம் ஆனாலும் பரவாயில்ல மீனா, நீ மீட்டிங்லாம் முடிச்சிட்டு வா, நான் வெளியவே வெயிட் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு தங்கமயில் வந்துட்டு அப்ப கூட எப்படியாவது மீனா கிட்ட பேசி மறுபடியும் அந்த வீட்டுக்குள்ள சேர்ந்துட முடியாதா அப்படிங்கிற ஏக்கத்தோட வெளியவே வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. உள்ள கோவத்தோட போற மீனா வந்துட்டு எந்த ஒரு வேலையை பார்க்க முடியாம ரொம்ப டென்ஷனா உட்கார்ந்துருக்காங்க. கரெக்டா அந்த டைமுக்கு செந்திலுமே வந்து மீனாக்கு போன் பண்றாரு. எதுக்காக நீ இப்படி எல்லாம் பண்ணிட்டு இருக்கிற, இப்படியே டெய்லி சாப்பாடாக்காம போனா நான் டெய்லியுமே பட்னியா ஆபீஸ்க்கு போயிட்டு இருக்க முடியுமா, ஏன் இப்படி எல்லாம் பண்ணிட்டு இருக்கிற அப்படின்னு சொல்லி செந்தில் போன் பண்ணி மீனா கூட சண்டை போட்டுட்டு இருக்காரு. நானே இப்பதான் தங்கமேல கட்ட பேசின டென்ஷன்ல உள்ள வந்திருக்கிறேன், தயவுசெய்து மறுபடியும் நீங்க பழைய பிரச்சனை ஆரம்பிக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு மீனா வாய் தவறி தங்கமேல அங்க வந்திருக்க விஷயத்த சொல்லிடுறாங்க. ஆல்ரெடி மீனா மேல கோவமா இருந்த செந்தில் வந்துட்டு மறுபடியும் தங்கமேல் கூட மீனா பேசுது அப்படிங்கிறது தெரியும். செந்திலோட கோவம் இன்னுமே ரொம்ப அதிகமாயிருது. ஏற்கனவே கதிராஜ் விஷயத்துல உண்மையா மறைச்சதுக்காக தான் இப்ப நமக்குள்ள சண்டை வந்துச்சு. உனக்கு எவ்வளவு தைரியம் இருந்தா மறுபடியும் இப்ப இந்த தங்கமேல் கூட பேசியிருப்ப, மறுபடியும் இந்த தங்கமேல எங்க அண்ணன் கூட சேர்த்து வைக்கலாம்னு சொல்லி பிளான் பண்ணிட்டு இருக்கீங்களா, எங்க வீட்டுக்கு தெரியாம நீயும் தங்கமேல சேர்ந்து இப்ப பிளான் எல்லாம் பண்ணிட்டு இருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு செந்தில் வந்து மறுபடியும் மீனா மனசை கஷ்டப்படுத்துற மாதிரி பேச ஆரம்பிக்கிறாரு. ஆல்ரெடி கோவத்தோட இருந்த மீனா வந்துட்டு செந்திலோட கேள்விக்கெல்லாம் என்ன பதில் சொல்றதுன்னே தெரியாம பேசிட்டு இருக்கிறப்ப சண்டை போட்டு போனை கட் பண்ணிடுறாங்க. நடந்ததெல்லாம் பொறுமையா யோசிச்சு பாக்குற மீனா, நம்ம எந்த தப்புமே பண்ணல, இந்த தங்கமேல வந்து நம்ம கிட்ட பேசுறதுக்கு நம்ம என்ன பண்ண முடியும், ஏன் எல்லாரும் நம்ம மேல இப்படி கோவப்படுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வேலையே பார்க்க முடியாம டென்ஷனா உட்கார்ந்திருக்கிறப்ப அப்படியே மீனா மயக்கம் போட்டு கீழே விழுந்துடுறாங்க. ஆபீஸ்ல இருக்க எல்லாருமே மீனாக்கு என்னாச்சுன்னு சொல்லி பாத்துட்டு இருக்காங்க.
உள்ள ஏதோ சவுண்ட் கேக்குதுங்கிறது தெரியும். ஆபீஸ்க்கு வெளியே மீனாக்கா வெயிட் பண்ணியிருந்த தங்கமயில் வந்துட்டு என்ன எல்லாரும் மீனாவோட பேரை சொல்றாங்க, உள்ள எதுவும் பிரச்சனை நடக்குதா அப்படி சொல்லி பாக்குறதுக்காக தங்கமயில் உள்ள ஓடி போய் பாக்குறாங்க. மீனா மயக்கம் போட்டு கீழே விழுந்ததை பார்த்ததுமே இவங்க எங்களோட சொந்தக்காரங்க தான், எங்க வீட்டு பொண்ணு தான், நான் இவங்களை பாத்துக்கிறேன் அப்படி சொல்லிட்டு ஒரு ஆட்டோ பிடிச்சி மீனாவை கூப்பிட்டுக்கிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு தங்கமயில் கிளம்பி போயிடுறாங்க. ஹாஸ்பிட்டல் போனதுமே மீனாவை செக் பண்ணி பாக்குற டாக்டர் வந்துட்டு இவங்களோட ஹஸ்பண்ட் வரலையா, வீட்ல இருந்து வேற யாரும் இல்லையா, நீ மட்டும் தான் வந்திருக்கீங்களா அப்படி சொல்லி கேக்குறாங்க. நான் மட்டும் தான் வந்திருக்கேன், எது முக்கியமான விஷயமா சொல்லுங்க அப்படி சொல்லி தங்கமயில் ரொம்ப தயக்கத்தோட கேக்குறாங்க. இந்த பேஷண்ட் வந்து பிரெக்னண்டா இருக்காங்க, அதனாலதான் மயக்கம் போட்டு விழுந்திருக்காங்க போல அப்படி சொல்லிட்டு டாக்டர் வந்து தங்கமயில் கிட்ட சொன்னதுமே ஒரு பக்கம் இதை நினைச்சு சந்தோஷப்படுறதா வேதனைப்படுறதான்னு தெரியாம தங்கமயில் அடுத்து என்ன பண்றதுனே தெரியாம யோசிச்சுட்டு இருக்காங்க. வீட்டுல இருக்க எல்லாருமே நம்ம நம்பரை பிளாக் பண்ணிட்டாங்க, யார்கிட்ட போன் பண்ணி இந்த விஷயத்தை சொல்றதுன்னு தெரியாம தங்கமயில் முழிச்சுட்டு இருக்காங்க. இன்னும் சுகன்யா நம்ம நம்பரை பிளாக் பண்ணிருக்க மாட்டாங்க, பேசாம அவங்களுக்கு போன் பண்ணி சொல்லிடுறேன் அப்படி சொல்லி முடிவெடுக்கிற தங்கமயில் வந்துட்டு மீனாவை ஹாஸ்பிடல் அட்மிட் பண்ணிருக்கேன், மீனா பிரெக்னண்டா இருக்குன்னு சொல்லி டாக்டர் சொல்றாங்க, நம்ம வீட்ல இருக்க எல்லாருமே நம்பரை பிளாக் பண்ணி வச்சிருக்காங்க, இந்த விஷயத்தை மட்டும் வீட்ல சொல்லிருங்களா அப்படி சொல்லி தங்கமயில் வந்து சோனியா போன் பண்ணி சொல்லிடுறாங்க. உடனே வீட்டுக்கு போற சோனியாமே வந்துட்டு மீனா பிரெக்னண்டா இருக்காமா, ஆபீஸ்க்கு போன இடத்துல மயக்கம் போட்டு விழுந்துருச்சான், ஹாஸ்பிடல் தான் மீனா இருக்கு, நீங்க போய் பாருங்க அப்படி சொல்லி சோனியாமே சொல்லிடுறாங்க. மீனா பிரெக்னண்டா இருக்குங்கிறது தெரியும். இங்க பாண்டியன் கோமதி ராஜின்னு சொல்லிட்டு எல்லாருமே சந்தோஷமா கிளம்பி ஹாஸ்பிடலுக்கு போயிடுறாங்க. ஹாஸ்பிடல் போனதுமே வாசல்ல தங்கமயில் நிக்கிறத பார்த்ததுமே ஒட்டுமொத்த பாண்டியன் வீட்டாளுக்குமே பயங்கரமான கோவம் வருது. எதுவுமே பேசாம ஓரமா நிக்கிற தங்கமயில் வந்துட்டு ராஜியை பார்த்ததுமே போய் பேச போறாங்க. மீனா கிட்ட பேசலாம்னு சொல்லி ஆபீஸ்க்கு போயிருந்தேன், மீனா என்கிட்ட ஒரு வார்த்தை கூட பேச மாட்டேன்னு சொல்லிருச்சு. ரொம்பவே கோவத்தோட போய் வேலை பார்த்துட்டு இருந்திருக்கும் போல. திடீர்னு மயக்கம் போட்டு கீழே விழுந்துருச்சு. ஹாஸ்பிடல் வந்து அட்மிட் பண்ணி செக் பண்ணி பார்த்துட்டு மீனா பிரெக்னண்டா இருக்குன்னு சொன்னாங்க. நம்ம வீட்ல இருக்க எல்லாருமே என் நம்பரை பிளாக் பண்ணிட்டீங்க, அதான் யாருக்கு ஃபோன் பண்ணி சொல்றதுன்னு தெரியாம சோனியா ஃபோன் பண்ணி சொன்னேன் அப்படி சொல்லி தங்கமயில் சொல்லிட்டு இருக்காங்க. இப்படி தங்கமயில் பேசிட்டு இருக்கிறப்ப ராஜியை கூப்பிடுற கோமதி வந்துட்டு யாருனே தெரியாதவங்ககிட்ட நீ ஏன் போய் ராஜி பேசிட்டு இருக்கிற, வா மீனா பார்க்க போலாம் அப்படி சொல்லிட்டு கோமதி வந்து ராஜியை கூப்பிட்டுட்டு மீனா பார்க்கறதுக்காக உள்ள போயிடுறாங்க. இப்ப மீனா பிரெக்னண்டா இருக்குங்கிற விஷயம் செந்தில தவிர வீட்ல இருக்க மத்த எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கு. ஒட்டுமொத்த பாண்டியன் வீட்டாளுகளும் மீனா பிரெக்னண்டா இருக்கிற விஷயம் தெரிஞ்சு சந்தோஷத்தோட இருக்கிறத ஹாஸ்பிட்டல் வெளியே நின்று தங்கமயில் பார்த்துட்டு நம்ம இது வரைக்கும் சொன்ன பொய்யாலையும் இத்தனை நாள் அந்த குடும்பத்தை ஏமாத்தினாலையும் தான் நமக்கு இந்த நிலைமை வந்திருக்கு அப்படிங்கறத தங்கமயில் கடைசியா இப்பதான் உணர்றாங்க. நடந்ததெல்லாம் அமைதியா வேடிக்கை பார்த்துட்டு தேவையில்லாம அவங்க அம்மா அப்பா பேச்சை கேட்டுட்டு தங்கமயில் வந்து பண்ற தப்பெல்லாம் பண்ணி முடிச்சிட்டு இதுக்கப்புறம் அவங்க வருத்தப்படுறதுல எந்த பிரயோஜனமே இல்லைன்னு சொல்லி நீங்களும் நினைச்சீங்கன்னா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி உங்க ஆதரவை தெரிவிங்க.